சிவகங்கையில் மினி பஸ் படிக்கட்டில் பயணித்த பிளஸ் டூ மாணவன் உயிரிழந்திருக்கிறார். முக்கிய செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு செய்தியாளர் சுந்தர் இணைந்திருக்கிறார். சுந்தர், வணக்கம். இந்த விபத்து எப்படி நிகழ்ந்தது, மேலும் உயிரிழந்த அந்த மாணவன் யார், விவரங்களை பதிவு செய்யுங்க.
படியில் பயணம் நொடியில் மரணம் என்ற வார்த்தை வந்து மீண்டும் ஒரு வாட்டி நிரூபணமாயிருக்கு. சிவகங்கை அருகே ஏனாபுரம் கிராமத்தைச் சேர்ந்த நாகவலோட மகன் தாங்க சந்தோஷ். இவர் சிவகங்கையில இருக்கிற மன்னர் மேல்நிலைப் பள்ளியில பிளஸ் டூ படிச்சு வர்றாரு. இவரும் இவரோட நண்பருமான சூர்யாவும் ஏனாபுரத்துல இருந்து சிவகங்கைக்கு மினி பஸ்ல வந்து பயணிச்சிருக்காரு. பேருந்துல பாத்தீங்கன்னா கூட்டம் அதிகமா இருந்ததால படிக்கட்டுல தொங்கியபடியே வந்திருக்காங்க. சிவகங்கை அருகே, அதாவது பேருந்து நிலையம் அருகே இருக்கிற பாத்தீங்கன்னா பாலத்தை விட்டு இறங்கி உடனே பேருந்து மாதம் பள்ளிவாசல் அருகே வரும்போது பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்க தனியார் பேருந்து வந்து வாகனத்தை முந்தி செல்ல முயன்ற போது ஓட்டுநரோட கவனக்குறைவால பஸ் இரண்டு பஸ்ஸுகளும் பக்கவாட்டுல மோதிக்கிட்டுச்சு. இதுல படியில பயணம் செய்த சந்தோஷ் வந்து இடுப்புல பலத்த காயமடைஞ்சு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே பரிதாபமா உயிரிழந்தாரு. இவரோட நண்பர் பாத்தீங்கன்னா சூர்யா இடது காலில் முறிவு ஏற்பட்டு சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதி பெற்றிருக்காரு. இந்த விபத்து குறித்து சிவகங்கை நகர் காவல் நிலையம் வந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. பள்ளி நேரங்களில் போதுமான பேருந்துகள் இயக்காததும் ஓட்டுநரோட அஜாக்கிரதை விபத்துக்கள் தொடர்ந்து வருவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டி வராங்க. இந்த மாதிரி பஸ்ஸில் பயணங்கள், படிகள்ல பயணங்கள் சொல்லி தொடர் விபத்துகள் வந்து பல விபத்துகள் இன்னும் பதியப்படாத வழக்குகளாக இருந்துட்டு இருக்கு.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சுந்தர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.